This is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா சண்முக நகரில் நிற்கிறோம். சண்முக நகரில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அழகான ஒரு பங்களா வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இந்த வீடு வந்து கீழே ஒரே போர்ஷனாக பெரிய ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. மாடியில் வந்து ஒரு 3 போர்ஷனாக வாடகை விட்டுருக்காங்க. ஒரு 50,000 வாடகை வரும். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபா சொல்கிறாங்க. வீடு இழைச்சி வச்சிருக்காங்க. வீடை நல்லா பராமரிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீடை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் பார்த்துருவோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதான் வந்து 2399 சதுரடி. கிட்டத்தட்ட ஒரு 3-4 கார் நிறுத்திக்கலாம். அவ்வளோ ஸ்பேசஸ் இருக்கும். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. இது வந்து 4 போர்ஷனாக இருக்குது. கீழே 2 பெட்ரூம் கொண்ட வீடு, அது நம்மளே குடியிருக்கலாம். ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான். வீடு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கிட்டு ஒரு 2 கார் நிறுத்திக்கலாம். பில்டிங் வந்து 4000 சதுரடியில் பில்டிங் போட்டிருக்காங்க. 5 EB connection இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனி EB connection. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். ஃபுல்லாக எல்லாமே மார்பிள்ஸ் தான். மாடி போகிறதுக்கு டெனண்ட்டுக்கு தனியாக படி வெளியே இருக்குது. ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. இது வீட்டுடைய என்ட்ரன்ஸு. எல்லாம் சொந்தத்துக்கு கட்டின பில்டிங்கு. இந்த பில்டிங் கட்டி கீழே கட்டி ஒரு 7-8 வருஷம் இருக்கும். மாடியில் கட்டி ஒரு 4 வருஷம் இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும். இது ஒரு பெரிய ஹால். பில்டிங் தெளிவாக இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. ஃபுல்லாக எல்லா கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல ஒரு பெட்ரூம் இருக்குது. அங்கே ஃபேமிலி இருக்காங்க. அதனால இப்போ நம்ம அங்கே போகல. அந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு. இங்கே காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம கிச்சன் ஏரியா வரோம். இது ஒரு டைனிங் ஹால். இது கிச்சன் ஏரியா. இது பின்பகுதி போகிற வழி. ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். இது ஒரு செக்யூரிட்டி கேட்டு. ஸோ இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டா யாரும் உள்ள வர முடியாது. பில்டிங் நல்லா தெளிவாக இருக்குது. இது டைட்டில் கிளியராக இருக்குது. பேங்க் லோனில் இருந்தது தான். லோன்ல இருந்து அதை ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இது ஃபுல்லாக எஸ்எஸ்ல போட்டிருக்காங்க. சொந்தத்துக்காக பண்ண பில்டிங் இது. லோன்லாம் க்ளோஸ் பண்ணி பக்கா வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இது ஒரு வீடு, இது ஒரு வீடு. செகண்ட் ஃப்ளோரில் கீழே பார்த்த மாதிரி அப்படியே சேம் டேட்டாவாக இருக்கும். இப்போ எல்லா வீட்லேயுமே வந்து டெனன்ட் இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதனால ஏதாவது ஒரு வீடை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வீட்டை வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். வீடு எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக இருக்குது. இதெல்லாம் கட்டி ஒரு 4-5 வருஷம் தான் ஆச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு 2, செகண்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு 1. கீழே பார்த்த மாதிரி அதே சேம் ரேட்டாக இருக்கும். இது கிச்சன் ஏரியா.
பெட்ரூம் பார்க்க போகிறோம். இது ஒரு common bathroom. Bedroom master bedroom நல்லா பெருசாக இருக்கும். இது அட்டாச் பாத்ரூம், அடிஷ்னலாக ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது புது பில்டிங்கு, டைட்டில் கிளியராக இருக்குது. இப்போ நம்ம மொட்டை மாடி வந்துட்டோம். வீட்டுக்குள்ளேயே நம்ம ஒரு மாமரம் இருக்குது. அப்படியே இங்கே மொட்டை மாடியிலேருந்தே பழத்தை பறித்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாமரம் நம்மளுடைய சொந்த மரம். இது வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன், ஃப்ரண்ட் அட்மாஸ்பியர் இது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வருது. வீடு நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இது வாட்டர் டேங்குங்க. இது ரெண்டுக்குமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. போர் வாட்டரும் காவிரி குடிநீரும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. ஸோ சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா. ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லா வசதிகளுமே இருக்குது இங்கே. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான் இருக்குது. சண்முகா நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. இந்த இடத்துல கிடைக்காது. ஸோ இப்போ இது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு அமைஞ்சிருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.